இந்த தர்மராஜா அவன் அதுக்காக அந்த சாபத்தினால் தானே தர்மராஜா பிறவி எடுத்திருக்கான். ஒரு சாப பலனை தான் தர்மராஜா பிறவியே எடுத்திருக்கான். அதுக்கு தகுந்தவன் தான் இத்தனை ஏன் வியாசர் வந்து சொல்றாரு தர்மராஜாட்ட, இந்த இந்த இதெல்லாம் இந்த சிறு வயசுலேயே பாண்டவர்கள் இந்த கௌரவர்களால் இவன் ரொம்ப துன்புறுத்தினாங்க இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கான். எனக்கு இவ்வளோ கஷ்டம் வருது, இவ்வளோ கஷ்டம் வருது, நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லது தானே பண்ணிருக்கேன், இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கச்சா வியாசர் வந்து சொல்றாரு, இப்போ பட்டதெல்லாம் நீ கஷ்டமே இல்லை, இனிமே தான் நீ கஷ்டமே பட போற, அதுவும் உன்னாலதான் கஷ்டப்பட போறேன்னு. அதுக்கப்புறம் தான் சூதாடினது, அதுக்கப்புறம் திரௌபதியை வச்சது, இதெல்லாம் யார் பண்ணது? தர்மபுத்திரன் தானே பண்ணா. திரௌபதியை வைக்கலாமா? ஒரு பெண்ணை கொண்டு போய் அங்கே வைக்கலாமா? வச்சது தவறு தானே, அப்போ உன்னால தானே வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இப்போ அதையும் பண்ணியிருக்காரு. இப்போ அப்போ தர்மபுத்திரன் நல்லவனா இருந்தாலும் அவனுக்கு தீயது வந்துருத்தோன்னா அவனுடைய கர்மா அவனுடைய. அதுக்கப்புறம் கடைசியில் ராஜ்ய பரிபாலனம் அவன்கிட்ட தானே வந்தது, துரியோதன்ட்ட வரலையே. ராஜ்யம் கையில் கிடைச்சது யாருக்கிட்ட வந்தது? அவன் தர்மன்றது வந்து தர்மன்றதுன்னு வந்து துரியோதன் வந்தா அவன் மாண்டே போயிட்டானே, அவன் நரகத்துக்கு தானே பண்ணான். தர்மன் சொர்க்கத்துக்கு போயிருக்கான், தர்மன் சொர்க்கத்துக்கு போயிருக்கான். கடைசியில் எல்லாரும் பண்ணும் சொர்க்கத்துக்கு தான் போயிருக்கான். ஆனால் துரியோதனன் சொர்க்கத்துக்கு போகலையே. அதனால இதை வைத்து கொண்டு நம்ம பார்க்க முடியாது. அவன் எவ்வளவு தீயது பண்ணிட்டு இருக்கான், ஆனால் நல்லவன், அவனுக்கு எல்லாம் நல்லது நடக்கிறது. நான் நல்ல நல்லவனா இருக்கேன், எனக்கு இது எனக்கு தீயதாக நடக்கிறதுனா கர்மா, என்னுடைய பாப புண்ணியங்களுக்கு தந்த அப்புறம் நான் பண்ணிட்டு இருக்கேன். அதை மாற்ற முடியுமான்னா அது நான் தானே பண்ணேன், அதை நான் அனுபவிச்சு தான் ஆகணும். அது இல்லாமல் பண்ண முடியாதுன்னா பண்ணணும்னு அவர் பண்ணலாம். அப்போ என்ன பண்ணலாம்? அவன் ஒரே சரண்டர், வேற எதுவும் பண்ண முடியாது. பண்ணி அவர் மனசு வச்சா பண்ணலாம். மனுஷன் தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க, நேராக பிரசிடென்ட் கிட்ட போயிட்டு உடனே என்ன பண்ணி உடனே என்ன பண்ணார் அவரு? இல்லைன்னு ஆக்குறாரா இல்லையா? அஞ்சு வருஷம் தான் பிரசிடென்ட்டு. இவர் எப்பவுமே இவர் தான் பிரசிடென்ட்டு. இப்போ இவரால் பண்ண முடியாதே? அதுதான். வேறம்மா உனக்கு என்னம்மா சந்தேகங்கள்?
ஏழரை நாட்டு சனியை சொல்கிறாங்க.
ம்.
ஏழரை நாட்டு சனி பிடிச்சாக ஐயோ நம்மளுக்கு பிடிக்குது சனி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இது சனி வந்து நல்லது செய்தா கெட்டது செய்தா?
சனியை போல கொடுக்கிறவனும் கிடையாது, சனியை போல கெடுக்கிறவனும் கிடையாதுன்னு ஒரு வார்த்தை உண்டு. சனி வந்து உனக்கு சனி தசை வந்துடுத்தோன்னா தான் கல்யாணம் ஆகும். கல்யாணம் சில சில இடத்துல சனி தசையில தான் கல்யாணமே ஆகும். அதே போல் அந்த சனி தசை வந்துட்டுனா கல்யாணம் நிற்கிறதும் அதான் காரணம். இதுக்கு என்ன காரணம்னா உன்னுடைய கர்மா தான். இப்போ ஏழரை நாட்டு சனி, ஏழரை நாட்டு சனின்னா ரெண்டு வருஷம் ஒவ்வொரு கட்டத்துலையும் ரெண்டு வருஷம் சனி இருப்பார். சனி தான் இருக்கிறதே ரொம்ப சோம்பேறி கிரகம். அது ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டம் போகிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும். ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டரை வருஷம் ஒரு இருக்கார் இல்லையா?
இவர் இந்த ராசியில் இவர் இவர் ஒரு புரியத்துக்காக சொல்றேன். சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம்னாலே அதுக்கு துலா ராசின்னு பேர். சுவாதி நட்சத்திர ராசி வந்து துலா ராசி. துலா ராசியில சனி வந்தான்னா துலா ராசி வரத்துக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி கன்னி ராசி இருக்கு. கன்னி ராசி வந்த உடனே இவனுக்கு வந்து ஏழு நாடு சனி ஆரம்பிச்சிடும். அந்த கன்னி ராசியில இருக்கும்போது ரெண்டரை வருஷம். துலா ராசிக்கு வந்தாச்சுன்னா ரெண்டரை வருஷம். துலாலேருந்து விருட்சத்துக்கு விருச்சிக ராசிக்கு வருவார், அங்கே ரெண்டு வருஷம், அதுதான் ஏழரை வருஷம். அப்ப ஒரு கட்டத்தில் நான் இருக்கேன், நான் இருக்கிற கட்டத்துக்கு முன்கட்டம் பின்கட்டம் ரெண்டையும் சேர்த்தாச்சுன்னா ஏழரை வருஷம். புரியுறதா? முன்கட்டம் பின்கட்டம். என் கட்டம் உண்டு, என் கட்டம் இல்லாம எனக்கு முன்னாடி கட்டம் ஒன்று இருக்கணும். அந்த கட்டத்தில் வந்தாச்சுன்னா ரெண்டரை வருஷம் ஆரம்பம். என் கட்டத்துக்கு வந்தாச்சுன்னா ரெண்டு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் வரைக்கும் அங்கே இருப்பார். அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டு வருஷம் அடுத்த கட்டத்தில் இருப்பார். அப்ப இந்த தான் ஏழரை நாட்டு சனி, இதுதான் சொல்றது. ஆனா அது பூர்த்தியாவே நமக்கு தீயது தான் நடக்கும் கிடையாது. தீயது தான் நடக்கணுன்றது. ஏன்னா சனி பகவான் வந்து தீயது பண்றதுக்கு அவருக்கு மனசு கிடையாது. நீ பண்ண கர்மாவால தீயது பண்றாரு, இல்லைன்னா அவர் தீயது பண்ண மாட்டார். அவர் அவர் நன்மை பண்றதுக்கு தான் காத்திருக்கார். சனி வந்து எல்லாருமே என்ன நினைச்சிருக்கா, சனி என்னன்னா தீயது அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்ப தவறு. அவர் வந்து சனி என்ன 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 அவருடைய நேச்சர் அது. அவர் தீயது பண்றதுக்காக பகவான் அவரை சிருஷ்டித்திருக்கார். அந்த சிருஷ்டித்து இப்போ போலீஸ்காரன் ஒரு சில பேர்லாம் அடிக்கிறான் பாருங்க. அப்ப நான் ரூம்ல கொண்டு போய் அடிக்கிறான். அவன் ஏதோ போய் சொல்லிட்டு இருப்பான், அடிக்கிறான். அடிச்சோன்னா உண்மையை சொல்றான் இல்லையா? அடிக்கிறான்னு அந்த போலீஸ்காரன் தப்புன்னு சொல்ல முடியுமா? அடிச்சாதான் மட்டும் வருமானம். அதே போல தண்டனையே இல்லை. சனி பகவான் தண்டனையே கொடுக்குறான், நம்ம தப்பு பண்ணிட்டே இருப்போம். அந்த தண்டனை இருக்கிறதுனால தான் நம்ம தப்பு பண்றது கிடையாது. தண்டனை ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு வச்சுன்னா, அதனால நம்ம ஊர்லயே இப்ப சொல்றாங்க, தண்டனையை நன்னா கடுமையாக்கணுன்றாங்க. அப்பதான் இவங்க குற்றம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ஆனா சனி பகவான் அப்படி இல்லை, அவர் நமக்கு சான்ஸ் கொடுக்குறாரு. சான்ஸ் கொடுத்து இனிமே நம்மளுடைய மனசாட்சி இருக்கு இல்லையா, மனசாட்சி நன்னா சொல்லும் இது பண்றது தப்புன்னு சொல்லும். ஆனால் நம்ம பண்றோம், ஆனால் நம்ம அதை பண்றோம். பண்ணி அதுக்கப்புறம் தான் சனி பகவான் அதுக்கு உண்டான இதை எடுக்கிறார். அதுக்கு முன்னாடியே எடுத்துக்கிறது கிடையாது. நான் நிச்சயமா சனி வந்து தீயது கிடையாது, நல்லதுதான். ஆனா நாம் அதை தீயதா நம்ம ஆக்கிடுறோம். எதனால? நம்முடைய கர்ம வினையால் அதை ஆக்கிறோம். ஏன்னா அவர் வந்து போலீஸ்காரர் லட்டி சார்ஜ் பண்ற மாதிரி அந்த போஸ்ட்ல தான் அவர் இருக்கார். அப்ப அந்த வேலையை அவர் பண்ணி தானே ஆகணும். அதை தான் அவர் பண்ணிட்டு இருக்கார். புரியுறதா?
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இந்த விரயம் வந்து பத்து ரூபா வந்தானா.
எட்டு ரூபா செலவு அந்த மாதிரி அந்த மாதிரி தோசை எப்படி வரும்? இப்போ ஒரு ராசிக்கும்
சொல்லிடுறேன்.
ஆ
அத நட்சத்திரத்துக்கு சொல்லலாம்.
மே நட்சத்திரம் சொல்லிட்டேன்.
அது
மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் ஆதாயம் ரெண்டு, விரயம் பதினாலு. மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் யார் யார் என்னென்ன ராசின்னு தெரியும். மேஷ ராசின்னா ஒரு ராசியில ரெண்டு நட்சத்திரங்கள், மூணாவது நட்சத்திரத்துடைய கால் பாகம் இருக்கும். இதுதான் ஒரு ராசியுடைய நிலை. அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாகம் வச்சுக்கோ, ஒன்பது பாகம் is equal to ரெண்டே கால் நட்சத்திரம்.
ம்
புரியுதா? ரெண்டே கால் நட்சத்திரம் தான் ஒரு ராசி. அப்ப ஒரு நட்சத்திரத்துக்குள்ள குறைந்தபட்சம் மூணு, சரி ஒரு ராசிக்குள்ள குறைந்தபட்சம் மூணு நட்சத்திரம் இருந்தாகணும். ஆனா அந்த மூணு நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் பூர்த்தியா இருக்காது.
அது
கால் பாகம் இருக்கலாம், அரை பாகம் இருக்கலாம், முக்கால் பாகம் இருக்கலாம். அது ரெண்டு எப்படியும் ரெண்டு நிச்சயமா இருக்கும். புரியுறது? புரியறதுக்காக சொல்றேன். இப்ப மேஷ ராசின்னு வச்சுக்கோ, பரணி நட்சத்திரம் பூர்ணமா அதுல இருக்கும். கிருத்திகை நட்சத்திரம் கால் பாகம் தான் மேஷ ராசியில் இருக்கும். மிச்சம் முக்கால் பாகம் இருக்கு இல்லையா? அப்பனா நாலு பாகம் பண்றோம், அதுல ஒரு பாகம் மேஷ ராசியில் இருக்கும். மிச்சம் முக்கால் முக்கால் இருக்கு இல்லையா, மூணு பாகம், அது ரிஷப ராசிக்கு வந்துடும்.
ஆமா, அது மூன்றாம் பாகம் நான்காம் பாதம் சொல்லிடலாம்.
அஞ்சாவது. அதனால்தான் இப்ப கோயிலில் நீங்க அர்ச்சனை பண்றீங்க. அர்ச்சனை பண்ணும்போது என்ன கோத்திரம் என்ன கோத்திரம் எல்லாம் கேட்கறாங்க இல்லையா? நீங்க நட்சத்திரம் சொல்லுவீங்க. நட்சத்திரம் நான் கிருத்திகை நட்சத்திரம் சொன்ன உடனே உடனே அர்ச்சகர் கேட்பாரு, மேஷராசியா விருச்சிக ரா ரிஷபராசியான்னு கேட்பார். அப்ப நம்ம இந்த கிருத்திகா நட்சத்திரம் முதல் பாதம்னு நம்ம சொல்லிட்டோம்னா அவர் மேஷராசின்னு சொல்லுவார். புரியுதா? என்ன கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வந்துருத்துனா ரிஷபராசி வந்துடும். ரிஷப அப்ப ரெண்டே கால் நட்சத்திரம் ஒரு ராசி, ஒரு ராசிக்கு ரெண்டே கால் நட்சத்திரம். அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அப்ப பன்னெண்டு ராசிக்கு கரெக்டா கணக்கு வருதா பாருங்க, சரியா வரும். ரெண்டே கால்
பன்னெண்டு கால் இருபத்தி ஏழு.
பன்னெண்டு கால் போட்டுக்கோ, கரெக்டா வந்துருதுல. ரெண்டே கால் மல்டிபிளேஷன் பன்னெண்டு போட்டுச்சுன்னா கரெக்டாக வந்துடும். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அப்ப மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் ஆதாயம் ரெண்டு, விரயம் பதினாலு.
ஆ பதினாலு.
அப்ப என்னன்னா நிறைய செலவு வந்துடும் மேஷ ராசியில் இருக்கிறவள். அப்பதான் அஸ்வினி, அதான் சொன்னேன் உங்களுக்கு அப்பவே, அஸ்வினி பரணி கிருத்திகை முதல் பாதமா இருந்தா அவங்களுக்கு விரயம் வந்து பதினாலு, ஆதாயம் எவ்வளோ? ரெண்டே ரெண்டு தான். அடுத்தது ரிஷபத்துக்கும் துலா ராசிக்கும், இந்த பாருங்க எவ்வளோ நல்லது பாருங்க. ரிஷபத்துக்கும் சுலா ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் ஆதாயம் பதினொன்று, விரயம் அஞ்சு தான்.
ஆ
விரயம் அஞ்சு தான். ஆதாயம் பதினொன்று, விரயம் அஞ்சு தான் வருது. அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் மிதுன ராசிக்கும் ஆதாயம் பதினாலு, விரயம் ரெண்டே ரெண்டு தான். அதை விட ஒன்று இப்போ இதை விட இது இன்னும் பெருது. ஆதாயம் பதினாலு, விரயம் ரெண்டே ரெண்டு தான். கடகராசி, கடகராசி ஆயில்ய நட்சத்திரம், பூசம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இதெல்லாம் கடகராசி. கடகராசிக்கு வந்து ஆதாயம் பதினாலு, விரயம் எட்டு. சிம்மராசிக்கு சமமாக இருக்கு. எவ்வளோ ஆதாயமோ அவ்வளோ விரயம். பதினோரு ஆதாயம், பதினொன்று விரயம் சிம்மராசிக்கு. தனுசு ராசிக்கும் மீனராசிக்கும் அதுவும் சமமாக இருக்கு. அஞ்சு ஆதாயம், அஞ்சு விரயம். சரி சுவாமி, இந்த பதினொன்றுன்னு ஏன் போடணும்? ரெண்டு ரெண்டுன்னு போட்டுக்கலாமே, ஏன் இங்கே பதினொன்று போடுறான் இங்கே அஞ்சு போடுறான்னா எத்தனை வரும்படி வருது அத்தனை செலவு. ஆயிரம் ரூபாய் வருதா, ரெண்டாயிரம் ரூபாய் வருதா, பத்தாயிரம் ரூபாய் வருதா, ஒரு லட்சம் ரூபாய் வருதா, அதை வச்சு தான் பதினொன்று அஞ்சான்னு கணக்கு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தனுசுக்கும் மீனத்துக்கும் ஆதாயம் விரயம் ரெண்டுமே சேம். அஞ்சு ஆதாயம் அஞ்சு விரயம். மகரத்துக்கும் கும்பத்துக்கும், மகரமா மகர ராசி கும்பராசி, இதுக்கு ஆதாயம் எட்டு, அதே விரயம் வந்து இவ்வளோ பதினாலு. ஆக மொத்தத்தில் இந்த வருஷம் விசுவாவசு வருஷத்துல ஆதாயம்தான் அதிகமாக இருக்கிறத விரயம் குறைச்சல தான்.
இந்த ரெண்டு ரெண்டு ராசி சேர்றது வந்து அவங்க அவங்களோட அந்த ராசி அதிபதியை வச்சு அந்த ரெண்டு ரெண்டும் சேர்ந்து வருது.
இல்லை இல்லை அந்தந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ராசிகள். இப்போ நீ வந்து சுவாதி இல்லையா, சுவாதி நட்சத்திரம் துலா ராசி.
ஆ, இது சுவாதியும் ரிஷபமும் ஒன்னா சொன்னீங்களே, அதனால கேட்டேன்.
ஆமாம்மா ஆமாம் ஆமாம் ஆமாம்மா அந்தந்த அதிபதி
ஆ, அது அதிபதியோட சுக்கிரன் தானே அதிபதி,
பதினொன்று வந்துன்னா
ஆ
அதனால.
பதினோரு ரூபா வந்துச்சுன்னா அஞ்சு ரூபா செலவாகும்.
அஞ்சு ரூபா செலவாகும்.
ஆ, அதுதான் எங்களுக்கு வந்து பாதிப்பு வரதே
அதுதான் பதினோரு ரூபா வந்துருத்தனா அஞ்சு ரூபா செலவாகும்.
இல்ல சே- ரெண்டு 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 ராசியா சொன்னதுனால டவுட் கேட்டேன்.
போயிருந்துங்களே எங்களுக்கு. அஞ்சு ரூபா வந்ததுனால அஞ்சு ரூபா போயிருந்துங்களா?
இல்லை சிங்கிள் ராசியும் உண்டு.
ஆ, ஆமா, அது சிம்மமும் சிங்களா சொன்னீங்க.
கடகராசி சிங்கிள் ராசியாக சொல்லியிருக்கேன். சிம்மராசி ஆ சிம்மம் தனியாக சொல்லியிருக்கேன்.
சிங் சிம்மமும் கடகமும் தனித்தனியா சொன்னீங்க.
ஏன்னா எந்தெந்த கிரகங்கள் போய் சேர்றது,
ஏன்னா விருட்சத்துக்கும் மேஷத்துக்கும் செவ்வாய் தானே அதிபதி, அதனால அவங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், அந்தந்த அதிபதியை வச்சு தான் அது பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து பொதுவான கருத்து.
ஆ, பொதுவா
ஆனால் இதுவே அப்படியே இருக்குமான்னா, சுவாமி நீங்கள் சொன்னீங்களே எனக்கு பதினோரு ஆதாயம் அஞ்சு தான் விரயம்னு சொன்னாலே எனக்கு விரயமே பதினொன்று போயின்னு இருக்கு, ஆதாயம் அஞ்சு கூட வரலையேன்னு சொன்னா இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம்.
ஆ ஆ ஓ ஆ
இதுதான் சொன்னேனே பொது இது.
பொதுவா.
பொதுவானது.
அதுக்கு மேலே கிரகங்கள், நம்ம ஜாத கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது இருக்கு. அந்த ஜாதங்களுக்கு மேலே கிரகங்களையும் புரிஞ்ச தசாவர்க்கம்னு ஒன்று இருக்கு. தசாவர்க்கம்னு நீ பிறந்த தேதியிலேருந்து எந்த தசையில பிறந்திருக்க, லக்னம்ன்றது வேறு. லக்னத்துல கூட துல்லியமாக பார்க்க முடியாது. பர்ஃபெக்டாக பார்க்கணும்னா தசாவர்க்கம்னு ஒன்று இருக்கு. நீ பிறக்கச்சு இப்போ சனி தசையில் பிறந்தையா, சுக்கிர தசையில் பிறந்தியா, இல்லை வந்து சந்திர தசையில் பிறந்தியா, அந்த தசையிலேருந்து பார்க்கணும். அதுக்கு தான் பலம் அதிகம். அதில் பார்த்து கணக்கு பண்ணி போட்டாச்சுன்னா உனக்கு எப்போ உனக்கு விரயம் வரப்போகுது, எப்போ உனக்கு லாபம் வரப்போகுது, எப்போ உனக்கு அடிப்பட போகிறது, எல்லாமே அதில் வந்துடும். எல்லாமே அதில் வந்துடும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக சொல்ல முடியாது.
இது மீன ராசி உத்திரட்டாதி.
ரெண்டு வருஷம்.
மீனராசி உத்திரட்டாதியா?
ரெண்டு வருஷம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்க. ஆதாயம் விரயம் ரெண்டும் சேமா இருக்கு. இவன் உத்திரட்டாதி ரெண்டு பேரும் சேமா இருக்கே.
நல்லா இருக்கு.
உத்திர உத்திரட்டாதிக்கு நல்லா இருக்கு. உங்களுக்கு முதல் முதல் நாலு மாதம் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த ரெண்டு நாலு நாலு மாதம் சுமாராக இருக்கு. நல்லா இருக்கு, ஒன்றும் கஷ்டம் இல்லை.
கன்னி உத்திரம் கன்னி உத்திரம் கன்னி
ஆ உத்திரட்டாதி தானே?
அதான் இப்போ சொன்னார்.
உத்திரட்டாதி தான் இப்போ சொன்னேன்.
நல்லா இல்லை.
நல்லா இருக்கு. மீனராசி நல்லா இருக்கு. மீன மீனராசி தான் உத்திரட்டாதி.
கன்னி கன்னி
அப்பனா உத்திரம் கன்னிராசின்னா உத்திரம்.
உத்திரம் கன்னி உத்திரம் தான்.
உத்திரம் வேறு, உத்திரட்டாதி வேறு. சுமாராக தான் இருக்கு. ஏன்னா விருச்சிகத்துக்கு ஆதாயம் ரெண்டு தான், விரயம் பதினாலு. முதலே பார்த்தேன்ல, ஆதாயம் ரெண்டே ரெண்டு தான், விரயம் பதினாலு. மீனராசிக்கு நல்லா இருக்கே, பாவுண்டதுமா. மீனராசி தானே? மீனராசி பாவுண்டது, சமானங்க உண்டது. பாவுண்ட மீனராசி. ஏன் நட்சத்திரம் உத்திரட்டாதியா? உத்திரட்டாதி நல்லா இருக்கு. முதல் முதல் மா முதல் நாலு மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆவணி மாதம் வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் சுமாராக இருக்கும். மோசம் கிடையாது, நல்லா இருக்கு. புரியத்துக்காக சொல்கிறேன். சம்பத்து இது நல்லா கேட்டுக்கோ. கணித பஞ்சாங்கத்துக்கு வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு வித்தியாசம் என்னன்னு கேட்குறாரு. அதானே கேட்குறீங்க? வாக்கிய பஞ்சாங்கம் தான் பிரதானம். ஆனால் கணித பஞ்சாங்கம் இல்லைன்னு கிடையாது, உண்டு. என்னன்னு சொல்லிடுறேன், புரியத்துக்காக சொல்கிறேன். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒருத்தர் தளியை பண்ணுறார், வந்துட்டார் சுவாமி வந்துட்டார் அலங்காரத்துக்கு.
அலங்காரத்துக்கு இன்னும் வரல.
தளி பண்ணிட்டு இருக்கச்சே இப்போ ஒரே ஒரு பக்ஷணம் பண்ணுறாருன்னு வச்சுக்கேன். அவர் அரைப்படி காப்படி கையில் வச்சுட்டு இருக்கார். அதை அளந்து அளந்து போட்டு போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை, அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன உண்டோ அந்த அளந்தளந்து போடுறார். இது ஒரு ஒரு பக்கம் ஒருத்தர் தளிகை பண்ணிட்டு இருக்கார். இன்னொருத்தர் இந்த பக்கம் இன்னொருத்தர் தளிகை பண்றார். அதே தளிகை தான். அவர் என்ன பண்றாரு, அவர் அளக்கவே இல்லை. அப்படி எடுக்கிறார், கையில் எடுக்கிறார், போடுறார். அப்படி கையில் எடுக்கிறார், போடுறார். அப்படி கையில் எடுக்கிறார், போடுறார். இப்ப இவர் பண்றதும் நல்லா இருக்கு, இவர் பண்றதும் நல்லா இருக்கு. இப்ப எது சரின்ற?
அது
ஏ நான் இப்ப நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லு. ஆ
குழப்பமா இருக்கு.
நமக்கு நமக்கு என்ன தோணும்னா, அவர் அளவு எடுத்து பண்றாரு அதுதானே சரி, இவர் அளவு இல்லாம பண்ணிருக்காரு இது சரியா இல்லாம இருக்குன்னு தோணுமோனோ? அளவில்லாம பண்ணக்கூடிய ஒரு நிலை தான் வாக்கிய பஞ்சாங்கம். அளவெடுத்து பண்ணக்கூடிய ஒரு நிலை தான் கணித பஞ்சாங்கம். அப்ப அளவுன்னா என்னது? ஏற்கனவே சாஸ்திரக்காரர்கள் எழுதி வைச்சது வாக்கிய பஞ்சாங்கம். நான் ஆகாசத்தை பார்த்து சூரியன் எங்க சஞ்சரிக்கிறான் அதை பார்த்து நான் எழுதுறது கணித பஞ்சாங்கம். அப்பனா அளவெடுக்கிறதுன்னு அர்த்தம். நான் சூரியனை பார்த்து இந்த நிலையில இங்க வரான், அப்ப இது வரும், இந்த நிலை தெரியுமானா தெரியும். இப்ப மேஷ ராசிக்குள்ள சூரியன் நுழையிறாரு, நம்ம ராத்திரி பார்த்தோம்னா நல்லா தெரியும்.
அந்த அந்த அவருடைய அந்த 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 ஆராய்ச்சி வல்லுநர்கள் இருக்கா இல்லையா, அவ கண்ணில் படுவோம். அதை வச்சுதான் அவங்க மேஷ ராசி எழுதுறாங்க. மேஷ ராசினா என்னது? நட்சத்திர கூட்டங்கள், ராசினா கூட்டம். அந்த கூட்டங்கள்லாம் ஒரு மேஷம் ஆடு போல இருக்குமா, அதனால அதுக்கு மேஷன்னு பேரு. ஆடா ஆடு இருக்கு இல்லையா, ஆடு கோட்டு, அது மே அந்த ஆடு போல இருக்கும். அதனால அந்த அது அந்த நட்சத்திர கூட்டங்களுக்குள்ள சூரியன் நுழைஞ்சாச்சுன்னா மேஷ ராசிக்குள்ள நுழைஞ்சிருக்கான்னு அர்த்தம். அடுத்து நெக்ஸ்ட் போகும்போது நெக்ஸ்ட் நட்சத்திர கூட்டங்கள் ரிஷபத்தை போல இருக்கும். ரிஷபம் கிடையாது, அந்த ரிஷபத்தை போல அந்த ஷேப்ல இருக்கும். அதுக்குள்ள நுழைஞ்சாச்சுன்னா ரிஷப ராசின்னு. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் ஒவ்வொன்றுத்துக்குள்ளேயும் போயின்னு இருக்கு. ஆனா இதை பார்த்து பார்த்து பண்றதுதான் கணித பஞ்சாங்கம். ஏற்கனவே எழுதியாச்சு, பெரியோர்கள் சாஸ்திரம் எழுதி வச்சிருத்து, எழுதி வச்சதை வைத்து கொண்டுதான். ஏன்னா கணித பஞ்சாங்கம்ன்றது பின்னாடி வந்தது, புரியுறதா? வாக்கிய பஞ்சாங்கம் முன்னாடி முதல்ல இருந்தே இருக்கு. அநேகமா எல்லார் வீட்லயுமே வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் பார்ப்பாங்க, கணித பஞ்சாங்கம் பார்க்க மாட்டாங்க. அப்ப கணித பஞ்சாங்கம் தப்பான்னா அதுவும் வேணும் ரெஃபர் பண்றதுக்கு. இப்ப நான் சரியான முறையில தான் போறேன். இப்ப மேத்தமேட்டிக்ஸ்லயே ஒரு கணக்கு போட்டோம்னு வச்சுக்கேன், அதை திருப்பி வேற விதமா போட்டு இந்த ஆன்சர் வருதான் பார்க்குறோமோனோ, அதுதான் கணிதம், அதுதான் கணிதம், அதுதான் கணிதம். அந்த கணித பஞ்சாங்கத்தை அது வந்துருத்துன்னு வச்சுக்கேன், அப்ப இது ரெண்டும் சரியா இருக்குன்னு அர்த்தம். கணித பஞ்சாங்கம் வேணும், வாக்கிய பஞ்சாங்கம் வேணும். ஆனா பிரதானம் எதுன்னா வாக்கிய பஞ்சாங்கம் தான். அதனால தான் இப்ப பாருங்க, பஞ்சாங்கம் வாக்கியதெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான், இதுவும் வாக்கிய பஞ்சாங்கம் தான், இதுவும் வாக்கிய பஞ்சாங்கம். ஆனா இதுல கணிதமும் உண்டு, ஸ்ரீரங்க பஞ்சாங்கத்துல கணிதமும் உண்டு, வாக்கியமும் உண்டு. இதுல பூர்த்தியா வாக்கிய பஞ்சாங்கம் தான். வாக்கிய பஞ்சாங்கம் தான். ஏன்னா ஏற்கனவே பெரியோர்கள் எழுதி வச்சது மாறவே மாறாது. இப்ப நான் என்னுடைய நாலேஜ் வச்சு பார்க்கறேன்னு, இது தப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஏற்கனவே ரிஷிகள் எழுதி வச்சிருக்காங்களே, தப்பாகுமா? அதனால்தான் வாக்கியத்துக்கு வர்றாங்க. அதனால்தான் திருநள்ளாறுல வாக்கியத்தை தான் பிரதானமா எடுத்துக்கிறாங்க. அவங்க இங்க ஏன் இப்ப வந்து சனி பெயர்ச்சி கிடையாதுன்னு சொல்றாங்க? வாக்கியம் பிரகாரம் இன்னும் மாறல, அவங்க சொன்னதுதான் கரெக்டு. அதனால்தான் அநேகமா எல்லா கோயில்லையும் வாக்கியம் தான் விதமா வச்சுப்பாங்க, கணிதத்தை எடுக்க மாட்டாங்க. கணிதத்தை எடுத்துனா என்ன என்ன ஒரு கஷ்டம்னா, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா அந்த தப்பு இதுல வந்துடும். வாக்கியத்துல நான் தப்பு பண்றதுக்கு வாக்கியமே கிடையாது. அங்க என்ன எழுதி இருக்கோ அதை நான் எடுத்து இங்க எழுத போறேன். இதை நான் பார்த்து எழுதுறேன்.
இதுவும் பார்த்து தான் எழுதுறேன். ஏற்கனவே எழுதி வச்சதை பார்த்து எழுதுறேன். அங்க எப்படி இருக்குன்னு பார்த்து எழுதுறேன். நான் தப்பு பண்ணிட்டேன்னா அந்த கணிதத்தில் தப்பு வந்துடும், இதுல தப்பே வராது. புரியுறதா? அதுதான் வாக்கியத்துக்கும் கணிதத்துக்கும். ஆனா கணிதமும் வேணும், கணிதம் கூடாதுன்னு கிடையாது. சில பேர்லாம் வாக்கியம் மட்டுமே பார்க்குறவங்களாம் கணிதம் வேணான்னுவாங்க, ரொம்ப தப்பு. கணிதமும் வேணும், வாக்கியம் வேணும். ஆனா வாக்கியத்தை பிரதானம் வச்சு பிரதானம் வச்சிருந்தா பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே இப்ப கணிதம் வந்து பின்னாடி வந்தது, ரிஷிகள் ஏற்கனவே எழுதி வச்சுட்டாச்சே, எழுதி வச்சாச்சே, எழுதி வச்ச பிரகாரம் தானே இருக்கு. இப்போ ஒண்ணு வேண்டாம், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அறிவியல்காரர்கள் இப்ப சொல்றாங்க. நம்ம எத்தனையோ லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டோம் தெரியுமா? அப்ப அறிவியல்காரர்கள் சொன்னாங்களா? அப்ப அப்ப அவங்களுக்குலாம் தெரியாது.
யாருக்கு தெரியும்?
இப்ப நாம இப்போ நம்ம அறிவியல்காரர்கள் சொல்றதை வச்சு நம்ம அந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நம்ம ஏத்துக்கிறது இல்லை. வாக்கிய பஞ்சாங்கத்துல என்ன சொல்றது அதான் நம்ம ஏத்துக்கணும். துல்லியமாக சொல்றாங்க. அந்த அளவுக்கு கணக்கு வாக்கியத்துல இருக்கு, அது மாறவே மாறாது. அது எந்த விதமான தப்பும் பண்ணவே பண்ணாது. இதுதான் இதுதான்னா இதுதான், அதுக்கு மேல மாறாது. ஆனாதான் வாக்கிய பஞ்சாங்கம் பிரதானம்.
ஒன்றுமே இல்லை. ராமர் பாலம் இருக்குதுன்னு அந்த காலத்துல இருந்து சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்க யாரும் நம்பலை, ராமர் பாலம் கிடையாதுன்னாங்க. அப்போது அங்கே வந்து கப்பல் போகிறதுக்காக அந்த இடத்துல தோண்டினாங்க. தோண்டினா சாட்லெஸ்காரன் கண்டுபிடிச்சிட்டான். டேய் இங்கே இருந்திருக்குதுறான்னு அவன் போட்டு கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்ச பிறகு கடைசியில் அதை தடை போட்டாங்களா இல்லையா? அப்போ அது முதல்ல சொல்லி கூட கேட்கல. அது பிறகு சாட்லெஸ் சொன்ன பிறகு தானே நம்பினாங்க.
கரெக்ட்.
ரெண்டாவது வந்து காலையில் இந்த பிரம்ம முகூர்த்தம் நான் எழுந்து பார்க்குறேன், இங்கே சூ சந்திரன் இருக்கிறாங்க, அதுக்கு நேரடியாக ஒரு நட்சத்திரம், அப்புறம் இந்த சைடில் ரெண்டே நட்சத்திரம் தான் இருக்குது. அது என்ன நட்சத்திரம்?
ஒன்று வால் நட்சத்திரம்,
சந்திரன் நேராக இருக்கிறது, அப்போ அது கொஞ்சம் தள்ளி நிற்கிறது ஒரு நட்சத்திரம் ஒன்று இருக்கும்.
வால் நட்சத்திரம்.
அந்த
வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று பாட்டு கேட்டிருக்கல?
ஆஹா சொல்லுங்க.
திருப்ப
ஆ, எங்க வருது?
ஆ ஆ இருப்பாரு.
வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. இதெல்லாம் ஐடென்டிஃபிகேஷன்.
ஆ
அப்பவே அந்த அஞ்சு வயசு குழந்தை இந்த ஜோதிஷ சாஸ்திரம் அதில் புகுத்திருக்கா பாருங்க.
ஆ வா. ம்.
வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று, இது எதுக்குன்னா விடிந்தமைக்கு அடையாளம் சொல்றதுக்காக அதை சொல்லியிருக்கா. எவ்வளவு தத்துவார்த்தங்கள் பாருங்க. ஒண்ணு ஒண்ணு சின்ன ஒரு அஞ்சு வயசு குழந்தை ஆண்டாள்,
பகவானோட பொருள் எல்லாம்
அதுதான் அது.
அதுதான் இவ்வளோ காலத்துக்கு.
அந்த காலகட்டத்தில் ஆண்டாள் இருந்திருக்கா.
ம்.
கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷம் அது. இப்ப அந்த கணக்கு வச்சு பார்த்தா ஐயாயிரம் வருஷம் வருது.
அப்போ ஐயாயிரம் வருஷம்னா உங்களுக்கு கிருஷ்ணன் பிறந்த முன்னாடியே நடந்திருக்குது.
கிருஷ்ணன் பிறக்கிறதுக்கு முன்னாடி தான். இல்லை இல்லை, கிருஷ்ணன் பிறந்ததுக்கு அப்புறம் தான்.
அப்போ அதான் கிருஷ்ணன் பிறந்த ம்.
ஆமா, அப்புறம் கிருஷ்ணர் பிறக்கிறதுக்கும் இவாளுக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரம் வருஷங்கள் வித்தியாசங்கள் உண்டு.
ம்.
ஒரு நாள் அந்த கணக்கு சொல்றேன் நான். கிருத்தயுகம்னா என்ன கணக்கு, திரேதாயுகம்னா என்ன கணக்கு, துவாபரயுகம்னா என்ன கணக்கு. இப்போ பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்லாம் துவாபர துவாபர யுகத்திலே பிறந்திருக்கார்.
முன்னாடி போகிறாங்க.
திருமழிசை ஆழ்வார் துவாபர யுகத்திலே பிறந்திருக்கார். அப்ப துவாபர யுகத்திலே பிறந்திருக்காருன்னா அப்ப கண்ணனை ஏன் பார்க்கல? கண்ணன் துவாபர யுகத்திலே இருந்திருக்கான், கண்ணனை பார்க்கலைன்னா பார்க்கல. அப்ப ஏன் பார்க்கல? பெரிய கணக்கு இருக்கு. அது என்னைக்கா அது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆயிடும். அது நான் எல்லா கணக்கையும் போட்டு உங்களுக்கு அது கான் சப்மிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த இந்த ஆழ்வார்கள் பிறந்த கணக்கை வச்சாச்சுன்னா அப்போ உங்களுக்கு புரியும். துவாபர யுகத்துல தான் பிறந்திருக்கார் கிட்டத்தட்ட. ஏன் நம்மாழ்வாருக்கும் மதுரகவி ஆழ்வாருக்கும் பதினாறாயிரம் வருஷங்கள் வித்தியாசம் உண்டு. நம்மாழ்வாருக்கும் மதுரகவி ஆழ்வார். ஆனா நம்மாழ்வார் மதுரகவியார் சந்திச்சிருக்காங்க. இவர் பிறக்கிறதுக்கு பதினாறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யார் மதுரகவியார் பிறந்துட்டார். அப்ப அத்தனை வருஷம் அவர் இருந்திருக்காரு இருந்திருக்கார் இருந்திருக்கார். தசரதன் அறுபதனாயிரம் வருஷம் இருந்தார்ல. ராமன் எத்தனை வருஷம் இருந்தான்? பதினோராயிரம் வருஷங்கள். பதினோராயிரம் வருஷம் ராமன் இருந்தார். கண்ணன் தான் நூத்தி இருபது வருஷம், நூத்தி இருபத்தஞ்சு வருஷம். அதனால அந்த கணக்கெல்லாம் உண்டு. அந்த கணக்கை வச்சு போகும்போது அதெல்லாம் சரியா வரும். அதே கணக்கு பிரகாரம் சரியா வரும். இவங்க இந்த ஆங்கிலேயருக்கு உள்ள நுழைஞ்ச உடனே ஒவ்வொரு குளறுபடி ஆயிடுத்து. அதுக்கு முன்னாடி ஒழுங்கா இருந்தது. நம்ம அந்த ஜோதிஷ சாஸ்திரம்லாம் கத்துக்கவே இல்லை. சிக்ஷா, வியாக்கரணம், சந்தஸ், நிருத்தம், ஜோதிஷம், கல்பம்னு வேதத்துக்கு அங்கங்கள் இது. இந்த அங்கங்கள் நன்னா தெரிஞ்சுட்டோம் வச்சுக்கேன், நமக்கு யார் என்ன கேட்டாலும் பதில் சொல்லிடலாம்.